போகணும். மதீனமா நகரம் இருக்கிறது, அது தஜ்ஜால் நுழைய முடியாத நகரம். தஜ்ஜால் வரக்கூடிய காலத்தில் அங்கேயும் வருவான், மதீனாவுக்கும் தஜ்ஜால் வருவான். தஜ்ஜால மதீனாவுக்கு அருகில் நெருங்குற நேரத்தில் மதீனா 3 முறை குலுங்கும். தர்தஜிஃபுல் மதீனத்து சலாசன், 3 தடவை மதீனால நிலநடுக்கம் ஏற்படும். அந்த நிலநடுக்கத்தில் மதீனாவில் இருக்கிற முஷ்ரிக்குகள், முனாஃபிக்குகள் எல்லாத்தையும் மதீனா வெளியே தள்ளிடும். நல்ல மோமின்கள், உண்மையான மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. மதீனாவை நெருங்கலாம் அப்படின்னு நினைச்சா தஜ்ஜால் உருகி போயிடுவான், கரைஞ்சு போயிடுவான் தஜ்ஜால். இப்போ மதீனாவை நெருங்க முடியாதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, மதீனாவுடைய மஸ்ஜிது நபவி இருக்கிறது. அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மஸ்ஜிது நபவியை பற்றி சொல்லுவாங்க, மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா. பெருமானார் காலத்தில் இருந்த அந்த பள்ளி பெருமானாருடைய அறை, அவங்க ஆயிஷாவோடு வாழ்ந்த அறை. அப்போ என்னுடைய அறைக்கும் என்னுடைய மெம்பருக்கும், இப்போ இருக்கிற மஸ்ஜிது நபவியுடைய மெம்பர் அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த அந்த மெம்பர், என்னுடைய மெம்பருக்கும் என்னுடைய வீட்டுக்கும் நடுவில் சொர்க்க பூந்தோட்டம் இருக்குதுன்னு சொன்னாங்க. பிறகு சொன்னாங்க, ஓ மிம்பரி அலா ஹவுதி, என்னுடைய மிம்பர் என்னுடைய ஹவுதுக்கு வந்து சேரும்னு சொன்னாங்க. ஓ மிம்பரி அலா ஹவுதினா என்ன கருத்து? உலமாக்கள் சொன்னாங்க, நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் பெருமானாருக்கு ஹவுதுல் கௌசர் என்கிற ஒரு நீர்த்தடாக வழங்கப்படும். அந்த நீர்த்தடாகத்துக்கு அருகில் பெருமானாருக்கு ஒரு மெம்பர் அமைக்கப்படும். அந்த மெம்பரில் உட்கார்ந்து கொண்டு தான் பெருமானார் தன்னுடைய உம்மத்தை அழைப்பாங்க. தன்னுடைய உம்மத்தை அழைப்பாங்க இல்லையா? அந்த மெம்பர் எது? உலகத்தில் அவங்க வாழ்ந்த காலத்தில் மஸ்ஜிது நபவியில் எது மெம்பராக இருந்ததோ அதுதான் மஹ்ஷரில் அப்படியே கொண்டு வரப்படும். மஹ்ஷரில் அதுதான் அந்த மெம்பர் தான் கொண்டு வரப்படும். ஒ மிம்பரி அலா ஹவுதின்னு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, ஒ மிம்பரி அலா துர்அத்தின் மின் துராயில் ஜன்னான்னு சொன்னாங்க. என்னுடைய இந்த மெம்பர் இருக்கு இல்லையா, அது சொர்க்கத்தினுடைய தூண்களில் ஒரு தூணாயிடும். நாங்க உலமாக்கள் சொன்னாங்க, பெருமானாருடைய காலத்து மெம்பர் மஹ்ஷரில் பெருமானாருக்கு மேடையாக இருக்கும். ஹவுதுல் கௌசர் முடிந்து எல்லாரும் சொர்க்கத்துக்கு போன பிறகு பெருமானாருடைய மெம்பர் சொர்க்கத்து தூணாக ஆயிடும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய எந்த பொருளும் அழியாது, எந்த பொருளுக்கும் அழிவில்லை. அது இந்த உலகத்தில் இருக்கும் அல்லது சொர்க்கத்துக்கு வந்துடும் என்று இந்த ஹதீஸை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ஹாஜிகள் எல்லாம் மதீனா செல்பவர்கள் இந்த இஷ்கோடு ஆசையோடு செல்லணும். எல்லாருமே ஆசைப்படணும், மதீனாவுடைய லிகாவை ஆசைப்படணும். சஹாபாக்கள் மதீனாவுடைய மரணத்தை விரும்பினாங்க. ஹஜரத் உமர் அவர்கள் கடைசி ஹஜ்ஜை முடித்து விட்டு திரும்பி வரும்போது மதீனாவுக்கு சில கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்க.
சுமார் 10 ஆண்டு கால ஆட்சி, நேர்மையான ஆட்சி. உமருன்னு சொன்னாலே நேர்மை தான். ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்க மனசுல என்ன தோணுச்சோ தெரியல, ரொம்ப வயசாகிவிட்டது, ஆட்சி என்னங்க நிலப்பரப்பு பரவி விட்டது, இது வரைக்கும் நேர்மையை ஆட்சி செஞ்சோம், ஆனால் கடைசி காலம் வரைக்கும் அப்படி செய்வோமான்னு தெரியல. இப்போ அல்லாவிடத்துல பேசுறாங்க, யா அல்லாஹ் கபிர சின்னி, வயசாகி போச்சு எனக்கு, வலாஃபத் குவத்தி, என்னுடைய பலமெல்லாம் பலவீனமாகி போச்சு, வந்தஷரத் ரஐயதி, என்னுடைய பிரஜைகள் பல நானுங்க நாடு பரவலாயிடுச்சு, பிரஜைகள் மக்கள் அதிகமாயிட்டாங்க, அதனால இஜ்அல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலிக், எனக்கு உன்னுடைய பாதையில ஷஹீதாக்குற வாய்ப்பையும் கொடு, அதே போல உன்னுடைய நபியுடைய உன்னுடைய நபியுடைய நகரத்தில் எனக்கு மௌத்த கொடுன்னு துவா செஞ்சாங்க. இந்த துவா செய்யறது துல்ஹிஜ்ஜாவுடைய கடைசி ஹஜ்ஜை முடிச்சுட்டு வரும்போது செய்கிறாங்க. மதீனா வந்து சில நாட்கள் தான் முஹர்ரம்ல ஷஹீதாக்கப்படுறாங்க ஃபஜ்ருடைய தொழுகையில். அவங்க கேட்ட ரெண்டும் கிடைக்குது. ஷஹீதாகணும்னு கேட்டாங்க, மதீனால மௌத்தாகணும்னு கேட்டாங்க, ரெண்டுமே அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். எனவே அருமையானவர்களே, நாம மதீனா முனவ்வரா செல்வதை ஆசைப்படணும். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கெல்லாம் தருவானாக. ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் இந்த வரலாறுகள், இந்த சம்பவங்கள் இதையெல்லாம் மனதில் கொண்டு மதீனாவுக்கு ஆசையோடு போகணும். வேற எந்த விருப்பமும் இல்லாமல் போகணும். பெருமானாருடைய ஜியாரத்தை மட்டுமே என்னங்க பாக்கியமாக கருதி போகணும். மதீனால இருக்கிற காலங்களில் ஒழுக்கத்தை பேணணும். இன்றைய பெரிய முசீபத்து இந்த செல்போனு தான், மொபைல் ஃபோன்கள் தான். யாருமே ஹஜ்ஜினுடைய ஹரமுடைய புனிதத்தை மதிக்கிறதில்லை. ரெண்டுமே ஹரம் தான், மக்காவும் ஹரம், புனித மதீனாவும் ஹரம். ரெண்டுக்கண்டு சில சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. இன்னைக்கு தவாஃப் செய்யும் போதும் செல்போனை வச்சுக்கிட்டு அதில் என்னங்க செல்ஃபி எடுத்துக்கொண்டே சுத்துறது, ஹரமுடைய தௌஹீன், ஹரமை இழிவுபடுத்துகிற செயல். மஸ்ஜிது நபவியில் எடுத்துக்கிட்டா பெருமானாருடைய ரவுதால சலாம் சொல்வதற்காக வரிசையில் நிற்கிறாங்க. அப்படி நிற்கும் போது நாம் பெருமானார் ஹயாத்தா இருக்கும்போது என்ன கண்ணியமோ அந்த கண்ணியத்தை பேணணும். சஹாபாக்கள் பெருமானாருக்கு முன்னால் எப்படி இருப்பாங்க? அடிக்கடி ரிவாயத்துகளில் வரும். சஹாபாக்கள் பெருமானாருடைய சபையில் உட்கார்ந்து இருக்கிறத இப்படி சொல்லுவாங்க, கஅன்ன அலா ருஊசிஹிமுத் தயிர், அவங்க தலையில பறவைகள் உட்கார்ந்த மாதிரின்னு சொல்லி. பறவை எந்த பொருளில் உட்காருன்னு சொன்னா, இவர் அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறார், ஆடிக்கிட்டே இருக்கிறார், இவர் தலையில வந்து பறவை உட்காராது. பறவை எதுல உட்காரும்? அசையாத பொருள்ல தான் பறவை உட்காரும். சஹாபாக்கள் பெருமானாருடைய மஜ்லிஸ்ல எவ்வளவு ஒழுக்கத்தோட எவ்வளவு கண்ணியத்தோட உட்காருவாங்கன்னா, அவங்க அசையாம ஆடாம இருக்கிறத பார்க்கிற ஒரு பறவை இங்க உட்கார்ந்து இருக்கிறது மனிதர்கள் அல்ல, ஏதோ பாறை போல் தருது என்று நினைச்சு அவங்க தலையில வந்து உட்காருமா. அப்ப பறவைகள் தலையில உட்கார்றது எங்க எப்போ சாத்தியம்? ஆடாம அசையாம இருந்தா. அந்த மாதிரி சஹாபாக்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. எந்த சஹாபியும் பெருமானாரை நேருக்கு நேராக பார்க்க மாட்டான். ஒமா யுஹித்தூன இலைஹின் நலர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேரா கூர்ந்து பார்க்க மாட்டாங்க.
இதெல்லாம் இவ்வளோ ஒழுக்கம் இருக்கும்போது அங்கே நின்று கொண்டு ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இது பெருமானாரை எவ்வளோ காயப்படுத்தும். குர்ஆன்ல அல்லாஹ் எவ்வளோ எச்சரிக்கிறான், இன்னல்லதீன யுதூன அல்லாஹ் வ ரசூல, அல்லாஹ்வையும் ரசூலை யார் நோவினை செய்கிறார்களோ லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக துன்யாலையும் ஆகிரத்திலையும். இப்போ அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இது என்ன ஒரு முசீபத்து! இது எல்லாம் இதில் என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஒரு